வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ திமுக கூட்டணி கட்சிகள் வந்து அ, விரைவில் எங்களை அ, எங்களிடம் வந்துரும் அப்படின்னு சொல்லி அண்ணன் எடப்பாடி அவர்கள் பேசி கொண்டிருக்கிறார். அது உண்மையிலேயே அப்படி நடக்க போதா அப்படிங்கிறது தான். அது நே- முந்தா நாள் வந்து ஜெயகுமார் அவர்கள் பேசின விஷயத்தை கூட நம்ம பேசினோம். ஆனால் தொடர்ந்து தங்களுடைய க- நிர்வாகிகளிடம் வந்து எடப்பாடி அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிற வார்த்தை தான் அது. ஸோ அதை பத்தி தான் நம்ம விரிவாக பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. அதாவதுங்க, கூட்டணி க- திமுக கூட்டணி கட்சிகள் நம்ம கிட்ட வரும் அப்படின்னு எதிர்பார்க்கிறாரு. அது இலவு காத்த கிளி போல காத்திருக்க போகிறார் எடப்பாடி அவர்கள் அப்படிங்கிறது தான். ஸோ அதை பற்றி அது அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அதாவது திமுகல இருக்கிற கூ கட்சி கட்சிகள் வந்து அஹ், திமுகவுக்கு எதிராக பேசுகின்றன அப்படின்னு சொல்லி அண்ணன் எடப்பாடி அவர்கள் சொல்லி கொண்டிருப்பதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. குறிப்பா வந்து விடுதலை சிறுத்தைகள் வந்து கள்ளக்குறிச்சி விவகாரத்திலையும் அஹ், ஆம்ஸ்ட்ராங் விவகாரத்திலையும் வந்து அஹ், திமுகவுக்கு எதிராக பேசிட்டாங்க. அதே போல காங்கிரஸ் கட்சியை சார்ந்த கார்த்தி சிதம்பரம் எம்பி அவர்கள் வந்து அஹ், திமுக கூட்டணியில வந்து நம்ம பங்கேற்கணும் தமிழ்நாடு சட்டமன்றத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம இப்படி அப்படி கேட்கணும் இந்த முறை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதனால அவர்கள் இங்க வருவாங்க. அப்ப அதிமுக வந்து காங்கிரஸ் கூட்டணி கூட்டணி ஆஹ், கூட்டணி அமைச்சரவையில கூப்பிட்டுப்பாங்களா? அப்போ அப்பதானே அவங்க வருவாங்க இல்லையா? அது அந்த முரண்பாடு இருக்கு. ஸோ திமுக வந்து கூட்டணியில சேர்க்காது அப்படின்னா அதிமுகல இவங்க சேர்த்துப்பாங்க. அப்ப காங்கிரஸோட கூட்டணி ஆட்சி அமைக்க போகிறதா அதிமுக அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அந்த கேள்விக்கு அண்ணன் எடப்பாடி அவர்கள் பதில் சொல்லணும். ஏன்னா அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு நம்ம கார்த்தி சிதம்பரம் அவர்கள். ஸோ திமுகவோட நாம வந்து கூட்டணி ஆட்சி அமைப்போம் தமிழ்நாட்டுல அப்படிங்கிறாரு. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழலை மக்கள் ஏற்படுத்துவார்களா அப்படிங்கிறது தெரியாது. பீட்டர் அல்போன்ஸ் கூட சொல்லியிருக்காரு, ஆயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் நூத்தி பதினேழு நூத்தி பதினேழுன்னு ஈக்குவலா இருந்தாங்க காங்கிரசும் திமுக, படுதோல்வி அடைந்தார்கள். ஸோ கலைஞர் செய்த மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனம் அது ஆக்சுவலா. ஏன்னா காங்கிரஸே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டே மக்கள் மறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நீங்க அவங்களை திரும்ப ஆட்சிக்கு கூட்டணி ஆட்சி வைக்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அது நடக்காதுன்னு மக்கள் முடிவு செய்து விட்டார்கள். அதே போன்றது ஒரு முடிவு தான் கிடைக்கும். அதனால காங்கிரஸ் அந்த மாதிரி பேசக்கூடாதுன்னு பீட்டர் அல்போன்ஸ் சொல்லியிருக்காரு, இளங்கோவன் சொல்றாரு. ஆனால் கார்த்தி சிதம்பரம் ஜெயித்ததுக்கு அப்புறம் திமுகவை மறந்து விட்டு நன்றி விசுவாசம் இல்லாமல் பேசுகிறார் அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. அதை வந்து தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள அண்ணன் எடப்பாடி அவர்கள் என்ன சொல்றாரு, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விசிகா எல்லோருமே நம்மிடம் வருவார்கள் அப்படிங்கிறாங்க. அப்ப கூட்டணி கூட்டணி ஆட்சி அமைக்க போறீங்களாங்கிறது ஓப்பனா சொல்லுங்களேன்.
அந்த ரெண்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல ஏற்பட்ட அதே நிலை அதிமுகவுக்கு ஏற்படும். எப்போ? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. ஏன்னா இவர் பேசுறத பார்த்தா காங்கிரஸ் சொல்றதெல்லாம் தலையாட்டிட்டு ஏத்துப்பாரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை அது ஏற்படுத்துகிறது. அதனால வந்து எடப்பாடி அவர்கள் சொல்றது வந்து சரியாக நம்ம எதிர்கொள்ள முடியாது. அதனால வந்து நம்ம கூட்டணி ஆட்சிக்கு போயிடலாம் முடிவு பண்ணிட்டாரோங்கிற சந்தேகத்தை அது ஏற்படுத்துகிறது. அதனால கார்த்தி சிதம்பரம் சொல்ற மாதிரி கூட்டணி ஆட்சி அமைக்கிறதா இருந்தா காங்கிரஸ் உங்கள்கிட்ட வரும், வருமானு யோசிச்சு பாருங்க. அதே போல கூட்டணி திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகள்ல குறிப்பா காங்கிரஸ் கட்சி ஆட்சி கூட்டணி கட்சியை மாத்தணும் அப்படின்னா டெல்லி தலைமை தான் முடிவு பண்ணணும். கார்த்திக் சிதம்பரமோ இல்ல வேற யாரோ செல்வ பெருந்தகையோ முடிவு பண்ண முடியாது. அது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா ராஜீவ் ராஜீவ் காந்தி இருந்த போது ஜெயலலிதா அவர்களுக்கு வந்து இரண்டு முறை வாய்ப்பு கொடுத்தார். அந்த இரண்டாவது அப்பதான் அந்த இந்த பிரச்சனை வந்துச்சு. இது அந்த முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல ஜெயலலிதா அவர்கள்ட்ட நாலஞ்சு பேர் கூட கிடையாது. ஆனா ஜானகி ஹரி கிட்ட தான் முக்கால்வாசி பேர், எண்பது பர்சன்டேஜ் பேர் இருந்தாங்க. அப்போ அந்த அதிமுகவோட சின்னத்தை முடக்கி உதவியவர் வந்து ராஜீவ் காந்தி. அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டு கூட்டணி வச்சார் ராஜீவ் காந்தி ஜெயலலிதாவோட. அப்பதான் அவர் இறந்துட்டார். அந்த இதுக்கு முன்னாடி பிரச்சாரத்துக்கு முன்னாடி இறந்துட்டாரு. அப்ப அது அதிமுக சாதகமாக அமைந்து அவங்க ஆட்சிக்கு வந்தாங்க. பட் அந்த இரண்டு முறை அதை பயன்படுத்திக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் அதிமுக நிலையாக வந்துச்சு. ஏன்னா அப்போவே அதிமுக வந்து கிட்டத்தட்ட ஒரு அழிவு நிலையை நோக்கி தான் நடந்திருந்தது. அதே போன்றது ஒரு சூழ்நிலை இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருக்கு. அதை தான் நான் சொல்றேன். அதாவது ஒருங்கிணைந்த அதிமுக இல்லை, இரட்டை சின்னம் எடப்பாடியிடம் இருக்கிறது, ஆனால் பிரிந்து கிடக்கிறது கட்சி அப்படிங்கிறதுக்கு உதாரணம் ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன், இந்த பக்கம் புகழேந்தி, கே சி பழனிசாமி ஒரு பக்கம் இருக்காங்க. ஸோ இவங்க எல்லாருமே அதிமுக ஒன்றிணையணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு செய்யறாங்க. ஆனால் ஆனால் எடப்பாடி அவர்கள் மட்டும் என்ன சொல்றாரு, நாங்க இவங்க எல்லாரையும் பொதுக்குழுல இருந்து நீக்கி பொதுக்குழு வச்சு நீக்கிட்டோம், ஆனா இனிமேல் சேர்த்துக்க மாட்டோம் அப்படிங்கிறாரு. அதை பொதுக்குழுவை கூப்பிட்டு அறிவிங்களேன், நான் கேட்கிறேன். இனிமேல் வந்து ஓபிஎஸ்ஐயோ சசிகலாவையோ கே சி பழனிசாமியோ நாங்க சேர்த்துக்க மாட்டோம் அப்படின்னு பொதுக்குழுல ஒரு தீர்மானம் போடுங்களேன், தைரியம் இருந்தால் அப்படிங்கிற மாதிரிதான் ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா பொதுக்குழுவுக்கு டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கு. நான் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மாதிரி இல்லை, ஓபிஎஸ் நீக்கினாங்க இல்லையா, அந்த மாதிரி சூழல் வந்து இப்ப இல்லை. அதை தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்றோம். காரணம் என்னன்னு புரியல எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு. அதாவது ஏதோ ஒரு பழமொழி சொல்றோம், இலவு காத்த கிளி மாதிரி காத்துக்கிட்டு இருக்காரு. காங்கிரஸ் வரும், கம்யூனிஸ்ட் வரும், விசிகா வரும், எல்லாரும் நம்ம கிட்ட வந்துருவாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அமைச்சிடலாம், நம்ம தான் சிஎம்னு கனவு காண்டு கனவு கண்டு கொண்டிருக்கிற எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நான் ஒண்ணு சொல்லிக்கிறேங்க. அதாகப்பட்டது உங்க கட்சியே உருப்படியா இல்லை, நீங்க உங்களை நம்பி எப்படி கூட்டணி கட்சிகள் வரும்? தேமுதிக வந்து வேற வழி இல்லாம உங்கள்கிட்ட வந்திருக்காங்க. ஏன்னா போன முறை வந்து டிடிவியோட கூட்டணி வச்சு ஒண்ணும் இல்லாம போனாங்க. பட் இந்த முறை அதிமுக இருக்கிறதுனால கொஞ்சம் அப்படி கொஞ்சம் முன்னேற்றம் தெரியுது அவங்கள்ட்ட, அவங்க கட்சியில. ஆனால் அதே மாதிரி தொடர்ந்து நடக்குங்கிறது என்ன நிச்சயம்?
இப்போ பாமக வந்து அதிமுக மேல நம்பிக்கை இல்லாம பாஜகவிடம் போயிட்டாங்க. ஒருவேளை பாமக வர்றாங்க அப்படின்னா நீங்க ஒரு டஃப் ஃபைட் கண்டிப்பா கொடுக்கலாம். பட் ஆனா காங்கிரஸும் விசிகாவும் உங்கள்கிட்ட வரும் நீங்க நினைச்சீங்க அப்படின்னா நிச்சயமாக நடக்காது. அதுதான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஆனா அவர் என்ன சொல்றாரு, திரும்ப திரும்ப நிர்வாகிகள் கிட்ட இல்ல இல்ல நிர்வாகிகள் எல்லாருமே வந்து திமுகல இருக்கிற எல்லா கூட்டணி கட்சியும் நம்ம கிட்ட வந்துரும் அப்படின்னு சொல்லி ஆறுதல் சொல்றாரு. அப்படி அப்படி வரலன்னா என்ன பண்றது அப்படிங்கிற கேள்விக்கு பதில் கிடையாது. ஆமா நண்பர்களை பாக்குற எல்லாம் லைக் பண்ணிட்டு பாருங்க, அப்பதான் ரெக்கமெண்டேஷன் போகும். ஸோ லைக்கை போட்டு தெரிக்க விடுங்க. புதுசா வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காம. அதனால திமுக கூட்டணி கட்சியை நம்பி அதிமுக இருக்கா அப்படின்னு கேட்டா ஆமா அப்படிதான் இருக்கு அப்படிதான் சொல்றாரு எடப்பாடி. நிர்வாகிகள்ட்டே அப்படிதான் சொல்றாரு, திமுக கூட்டணி கட்சிகள் நம்மகிட்ட வரும், நீங்க கவலையப்படாதீங்க. ஏன்னா காங்கிரஸ் காங்கிரஸ் வந்து ஏற்கனவே வந்து ஒரு மாதிரி எதிர்ப்பு அரசியலை பண்ணிக்கிட்டு இருக்கு, விசிகாவும் எதிர்ப்பு அரசியல் பண்ணுது, கம்யூனிஸ்ட் திமுக எதிராக போராட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால அவங்க அவங்களெல்லாம் வந்து ஒதுக்கிடுவாங்க திமுக, நம்ம கிட்ட வந்துருவாங்க எல்லாரும். அப்படி பார்த்தா நம்ம தான் ஆட்சி அமைக்க போறோம், அதனால எல்லாரும் சந்தோஷமா போங்க, சந்தோஷமா வாங்க, சந்தோஷமா போங்கன்னு நிர்வாகிகள் எல்லா மாவட்டத்துக்கும் பேசிட்டாரு. இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாவட்டம் இருக்குன்னு நினைக்கிறேன். அஞ்சாம் தேதி ஏழாம் தேதியே முடியுது. பாப்போம் என்ன பண்றாரு அண்ணன் எடப்பாடி அவர்கள்னு பார்ப்போம். அதே போல செங்கோட்டையன், எஸ்பி வேலுமணி எல்லாம் சேர்ந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்தாங்க. அது எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. ஏதோ ஒரு ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு வந்து கொடுத்தாரு செங்கோட்டையன். அங்க பேசும்போது அதெல்லாம் சா கட்சிக்கு சாதகமாக தான் பேசினார் செங்கோட்டையன். ஆனா அதாவதுங்க எல்லாருக்குமே வந்து ஒரு வருத்தம் இருக்கும். செங்கோட்டையனுக்கு எடப்பாடி அவர்கள் மீது ஒரு சிறு வருத்தம் இருக்கு. அதை கூட நம்ம காலில் போட்டிருந்தோம். ஏன்னா ஒரு ஒரு நன் ஒரு நபர் வந்து நிர்வாகி வந்து இவர் மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டு சொல்றாரு. எங்க அண்ணா எடப்பாடி தொகுதியில தாங்க அதிமுக தோத்துச்சு, அதையும் பேசணும் இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அங்க வந்து புகழாரம் சூட்டுகிறார்கள் எடப்பாடிக்கு. அவர் தொகுதியிலேயே அவுட்டு. அப்புறம் எப்படிங்க அது? எல்லாரும் ஒரே மாதிரி தானே பேசணும். நீங்க உங்களுக்கு ஒரு மாதிரி பேசிக்கிறீங்க, எனக்கு ஒரு மாதிரி பேசுறீங்க. எஸ்பி வேலுமணி தங்கமணி மாவட்டத்துல வரும்போது இல்ல இல்ல மாவட்ட செயலாளர் பத்தி குற்றச்சாட்டு சொல்லக்கூடாது, அப்படி ஏதாவது என்கிட்ட தனியா வந்து சொல்லுங்க, மற்ற விஷயங்களை பேசுங்கன்னு எடப்பாடி சொன்னாரு. ஆனா செங்கோட்டையன் மாவட்டம் வரும்போது மட்டும் காளிதாசையும் இவரை முன்னாள் அமைச்சரையும் வந்து அவருக்கு எதிராக பேச வைக்கிறீங்க, இது என்ன நியாயம் அப்படின்னு சொல்லி அவர் கோமா எழுந்து போயிட்டார். பட் அவர் அதுக்கப்புறம் சமாதானப்படுத்தினாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதனால அவர் அப்படியே என்ன ஓட்டிட்டு இருக்காருன்னு வச்சுங்க. அவருக்கும் ஒரு எண்ணம் இருக்கிறது. என்ன அப்படின்னா, ஓபிஎஸ் சசிகலாவை சேர்த்தால் ஓரளவுக்கு நம்ம கட்சி தப்பிக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அப்படின்னு ஒரு எண்ணம் செங்கோட்டையனுக்கு இருக்கு. முன்னாள் அமைச்சர் ஆறு பேர்கள் இப்போ ஒன்பது பேருக்கு மேல ஆயிட்டாங்க இப்போ. ஏன்னா என்கிட்ட சொல்லியிருந்தா நானும் வந்திருப்பேனே அப்படின்னு சொல்லி ஓட்டு இவரு நம்ம அவர் பேர் என்ன, ஊட்டியன் மணியா ஏதோ ஒரு மணி அவரு. அதுக்கப்புறம் வந்து காமராஜ், காமராஜ் மேல பயங்கர கோபத்துல இருக்காரு எடப்பாடி. ஏன்னா அந்த அளவுக்கு அவரும் பேசியிருக்காரு. இல்ல இல்லைங்க இது நமக்கு சரியா வராது, நம்ம வந்து எல்லாரும் ஒருங்கிணைந்து இருந்தாதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஜெயிக்க முடியும். நம்ம ஜெயிச்சிடலாங்க, கஷ்டப்பட்டு எம்எல்ஏ கூட ஜெயிச்சிடலாங்க. ஆனால் நம்ம ஆட்சிக்கு வரணும்னா என்ன பண்ணணும், ஒருங்கிணைந்த அதிமுக இருக்கணும், அதுக்கப்புறம் தான் கூட்டணியே நமக்கு ஸ்ட்ராங் ஆகும். நீங்க நினைக்கிற மாதிரி இப்ப இருக்கிற நிலைமைக்கு எந்த கட்சியும் கூட்டணிக்கு வராது, காங்கிரஸ் வராது, விசிக வராது, கம்யூனிஸ்ட்லாம் நம்மளை நம்பவே மாட்டாங்க. இருபது பர்சன்டேஜ் ஓட்டை வச்சுன்னு எப்படிங்க நம்ம போக முடியும்? அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் ஒரு இருபத்தஞ்சு முப்பது இருந்ததுன்னா சரி பரவாயில்ல, நம்ம ஏதாவது ரிஸ்க் எடுக்கலாம்னு வருவாங்க. நம்ம கிட்ட இருக்கிறது மிக குறைவாக இருக்கு அப்படிங்கிறது தான் எல்லோருடைய நம்பிக்கையும். ஸோ அதை வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாதுங்கிற முடிவுக்கு எல்லாருமே வந்துட்டாங்க. காங்கிரஸ்லேயே சொல்றாங்களே, ஐய் அதெல்லாம் ஏடிஎம்கே எல்லாம் நினைச்சு கூட பார்க்க மாட்டோங்கிறாங்க. ஆனா இவர் சொல்றாரு எல்லாரும் வருவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை இருக்கு. இந்த நம்பிக்கை ஒன்றரை வருஷம் இருக்கு. ஜனவரி மாசம் ஆஹ் திமுக கூட்டணி உறுதியானவுடன் இவர் அப்ப சொல்லுவாரு, அவங்க எல்லாரும் எதிர்த்து பேசுவாரு. அதுதான் நடக்க போகுது. ஸோ திமுகவை எதிர்த்து பேசினால் மட்டும் ஆட்சிக்கு வந்துட முடியும்னு நினைக்கிறாரு. ஆனால் இப்ப கூட எடப்பாடி வந்து ஏதோ ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு, இவர் எஸ்பி வேலுமணிக்கு எதிர்க்க. அதுக்கு சில காரணங்களையும் சொன்னாரு. அதை சொல்லும்போது எஸ்பி வேலுமணி இல்ல இல்லைங்க, பாஜகவை எதிர்த்தெல்லாம் நம்ம பேசக்கூடாது, அப்படி பேசினால் நமக்கு பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அப்போ வேலுமணி தங்கமணிலாம் இல்ல இல்ல நம்ம வந்து பாஜக எதிர்ப்பு அரசியல் பண்ணோம்னா நமக்கு பிரச்சனை ஆயிடும், நம்மளை தூக்கி உள்ள வச்சிருவாங்க, நம்மளை கேஸ் ஆக்டிவ் பண்ணிடுவாங்க, இடி வரும் அப்படின்லாம் பயமுறுத்துறாரு. அப்ப என்னதாங்க பண்றது அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்போது நாசுக்கா போயிடலாங்க. அந்த நம்ம இதுல ஒரு படத்துல ஒரு பையனுக்கு சொல்லுவார்ல, டேய் தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருக்கணும்டா, யாருக்கிட்டையும் பிரச்சனை வச்சுக்க கூடாது, நம்ம பாட்டு நம்ம வேலையை பார்க்கணும், யா யாருக்கிட்டையும் பிரச்சனைக்கெல்லாம் போகக்கூடாது, ஓகேவா அப்படின்னு சொல்லி பையன்கிட்ட சொல்லி அனுப்புவார் ஸ்கூலுக்கு. அந்த மாதிரி எதையும் கட்டுக்கூடாது, நம்ம பாட்டு நம்ம வேலையை பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி முடிவுக்கு வேலுமணி தங்கமணிலாம் வந்துட்டாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் பாஜ மறைமுகமாக பாஜக ஆதரவாளர்கள். அதனாலதான் இப்போ வரைக்கும் பாஜக வந்து அதிமுக வந்து நடவடிக்கை எடுக்கல. ஏன் அப்படின்னா இவங்கெல்லாம் வந்து பியூஷ் கோயலோட ஏதோ பிசினஸ் பண்றாங்கன்றாங்க குஜராத்ல. குஜராத்ல இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்களாம் பெரிய ப்ராஜெக்ட்ல, தங்கமணி வேலுமணி எல்லாம். அதனாலதான் வந்து இன்னமும் அவர்கள் ஒட்டி கொண்டிருக்கிறார்கள். நாங்க அதிமுக கூட்டணி இல்லைன்னு நினைக்காதீங்க, நம்ம எல்லாரும் இப்ப கண்டிப்பா ஃபியூச்சர்ல சேருவோம் அப்படின்னு சொல்லி ஆறுதல் சொல்லியிருக்காங்க பியூஷ் கோயலுக்கு. அதான் அவங்க டிசம்பர் வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்களாம் பாஜக. டிசம்பர் வரைக்கும் நீங்க நல்ல முடிவு எடுக்கல அப்படின்னா நாங்க ஜனவரி மாசத்துல இருந்து வேறு சில நடவடிக்கைகளை எடுக்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அதிமுக இவர் எஸ்பி வேலுமணிட்டையும் தங்கமணிட்டையும் சொல்லி அமைச்சிருக்கிறதா கூட ஒரு தகவல். அது கூட நம்ம பேசணும் ஒரு ஒன் மந்த் முன்னாடி, இந்த எலெக்ஷன் ரிசல்ட் சொல்றதுக்கு முன்னாடி. அதுவுமே ஒரு பக்கம் போயிட்டு தான் இருக்குங்க. என்ன பண்றது, சில நேரங்களில் இப்படிதான் நடக்குது. ஏடிஎம்கே குட்டிச்சவர் ஆக்கிடுவாங்க போல் இருக்கு. ஏற்கனவே பல அணிகள் இருக்கு, இப்ப புதுசா வேற ஒரு அணி வரப்போறதா சொல்லிட்டு இருக்காங்க. வரட்டும் வரட்டும்.
ஓகே கைஸ், நம்ம கமெண்ட்ஸ் போயிடலாம். பார்த்துட்டு இருக்க எல்லாரும் லைக் பண்ணிட்டு பாருங்க. எஸ் பாலமுருகன், நம்பிக்கை தான் எல்லாமே, இதில் தவறேதும் இல்லையே. அப் ஐயாவிடம் அடுத்த ஆட்சி யாருடையது என்று கேட்டால் திமுக ஆட்சி என்று கூறுவார். அது அவரது நம்பிக்கை, இது தவறேதும் இல்லை. ரெண்டுமே தப்பு இல்லைங்க, இதுவும் தப்பு இல்லை அதுவும் தப்பு இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்க. வன்மம் வக்கரபுத்திரன் யாரையும் தவறாக பேசுவது தரம் குறைந்த செயல். eps தன்னை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிரூபித்து காட்டுவார். யாரும் வன்மம்லாம் பண்ணலங்க. அவரு அதாவதுங்க அவர் செய்யற வேலையில சரியா செஞ்சு ஜெயிக்கிறாருன்னா சந்தோஷப்படுற முதல் நான் தாங்க. அப்படி ஜெயிப்பாரா அப்படிங்கிறது ஒரு கேள்வி இருக்குல்ல, அதை தானே நம்ம சுட்டி காட்டுறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று வரை எடப்பாடி என்ற கவுண்டர் சாதி வெறியினால் ஆட்சி பிடிக்க முடியாது. அதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இல்ல, சாரி ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல இருக்குமான்னு தெரியாது. அதுக்குள்ளே தூக்கம் வருது. மணி எட்டரை தான் ஆகுது, ஒன்பது தான் ஆகுது. நண்பன் எடப்பாடி பழனிசாமி முதல் டெபாசிட் வாங்க சொல்லுங்க, வெற்றி பெறுவதற்கு அருகதை இல்லை, கூட்டணி கட்சிக்காரர்கள் இவரை நம்பி யாரும் வரமாட்டார்கள். அதுதான் அந்த நிலைமைய எடப்பாடி அவர்கள் புரிஞ்சுக்கணும். அவர் என்ன சொல்றாருன்னா, நம்மெல்லாம் போனா அதிமுக ஆட்சி கொண்டு வந்துடலாம் அப்படின்னு காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விசிகெல்லாம் இவர்கிட்ட வருவாங்கன்னு இன்னைக்கு நினைக்கிறாரு. இவர் எவ்வளவு தொகுதி கொடுத்துருவாரு அவங்க எல்லாம் வந்தாங்கன்னா? கண்டிப்பா அவங்க எதிர்பார்க்கிற தொகுதியே கொடுக்க முடியாது. அதனால எடப்பாடி அவர்கள் நினைப்பது நடக்கிறதுக்கான வாய்ப்பில்லை. அதுதான் பிரச்சனை. அதை புரிந்து கொண்டால் நல்லது, புரியலன்னா அப்புறம் அவரோட விருப்பம், அவ்வளவுதான். எஸ் பாலமுருகன், தங்கள் விமர்சனம் ஆரோக்கியமாக இல்லையே. வேறு யார் கையிலும் கட்சி சென்றிருந்தால் கட்சியை நடிகர் ஒருவர் மாதிரி சேல்ஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த உண்மையை உணர்ந்து கமெண்ட் போடுவோம். ஓ, ஆரோக்கியசாமி சொல்றீங்களா? ஓகே. இல்ல இல்ல, அதாவது எடப்பாடி அவர்கள் நல்லா கட்சி, அதாவதுங்க பாஜக வந்து வெளியில வந்து நல்ல நல்ல மூவு, இல்ல பாஜக இவங்களை கபலீகரம் பண்ணியிருப்பாங்க, அதெல்லாம் நல்ல விஷயம் தான், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் சமயத்துக்கு ஏற்ற மாதிரி இப்ப நீங்க ஓபிஎஸ் சேர்க்க மாட்டேன், சசிகலா சேர்க்க மாட்டேன்னு சொல்றது வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து ஒரு ஒரு பின்னடைவு. அது அதை புரிஞ்சுக்கிற எடப்பாடி அப்படிங்கிறத நான் சொல்லிட்டு இருக்கேன். எஸ் ராஜா ஜெகநாதன் சொல்லுங்க. Good evening, good evening sir, வாங்க, welcome. அதாவதுங்க ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா அந்த பிரச்சனையை சால்வ் பண்றதுக்காக நம்ம ஒர்க் பண்ணணும். அப்படி நீங்க சால்வ் பண்ணல அப்படின்னா அது உங்களுக்கு எதிராக அமையும் அப்படிங்கிறதுக்கு மிகச்சிறந்த உதாரணம் இதெல்லாம். இப்ப நீங்க ஓபிஎஸ் சேர்த்துக்க மாட்டேங்கிறீங்க, சசிகலாவை சேர்த்துக்க மாட்டேங்கிறீங்க, அது உங்களுடைய பர்சனல் விருப்பம். ஆனா பொதுக்குழு முடிவு பண்ணிச்சு அவங்களை நீக்கிறதுக்கு அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? அப்ப பொதுக்குழு பொதுக்குழு கிட்ட விடுங்கல்ல, இந்த முறை பொதுக்குழு கூட்டி செயற்குழுவையும் கூட்டி, என்னப்பா ஓபிஎஸ் இதையும் நீங்க தான் நீக்கினீங்க, இப்ப எப்படி அவங்களை வச்சுக்கலாமா, அவங்களை கூப்பிடலாமா திருப்பி, இல்ல ஆஹ் இல்ல கூப்பிட வேண்டாம்னு சொல்லிடலாமா அப்படின்னு சொல்லி கேளுங்களேன் பொதுக்குழு கிட்ட. மிகப்பெரிய பிரளயம் வெடிக்கும் அந்த முறை. ஏன்னா அந்த அளவுக்கு பிரச்சனையில இருக்காங்க மக்கள். ஸோ அதை புரிந்து கொண்டால் நல்லது அப்படிங்கிறத நான் சொல்லிட்டு இருக்கேன். இதுக்கப்புறம் அவரோட விருப்பம் அவ்வளவுதான், வேற என்ன சொல்ல முடியும். ம் ஓகே கைஸ், மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு நாளை சந்திக்கலாம். ஸோ வந்து ஆதரவளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. Thank you all and bye to everyone. Thank you so much.